நம் நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய தினம் இந்தியாவுக்கு சென்றிருந்தாங்க. இந்தியாவுக்கு சென்றிருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வரவேற்ற விதம் வியப்பாக இருந்தது. எப்படின்னு சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறியிருந்தாங்க, மேலதிகமான படைகள், அதே போன்று அதிகமான கார்கள், இந்த மாதிரி எந்த விஷயமுமே நான் விரும்ப மாட்டேன், என்னுடைய அரசாங்கத்தில் அப்படி எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அவருடைய அரசாங்கத்தில் அதை நிகழ்த்தி காட்டியிருந்தாரு. அவராகவே வந்து அந்த கதவு திறக்கிறதுக்கும் வேறொரு ஆள், ஏற்கனவே இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கத்தில் வேற ஒருத்தர் வந்து தான் கதவு திறக்கிறதுக்கும் இருந்துச்சு, அதை கூட தானாகவே திறந்து கொண்டு வந்த சம்பவங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போன்று இப் இம்முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட முக்கியமான பிரமுகர்கள் வந்த விதங்களில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகவும் எளிமையான முறையில் காசு அதிகமாக செலவழிக்காமல் அந்த காசை மிச்சப்படுத்தி நாட்டு மக்களின் நலன் கருதி அவர்களுடைய சேவைகள் செய்ததை நாங்கள் பார்த்தோமா பார்த்து பார்த்து கொண்டிருந்தோம். அதே போன்று இந்தியாவுக்கு போன சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு காத்திருந்த ட்விஸ்ட் எப்படின்னு சொன்னால், இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை வரவேற்கிறோம், அன்போடு வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போன்று நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு சென்று இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் அங்கு இருக்கக்கூடிய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் எல்லாம் சந்திச்சிருந்தாங்க. அவர்கள் அவருக்கு வரவேற்ற வரவழைப்பு எப்படின்னு சொன்னால், அங்கேயும் அதிகமான வாகனங்களை கொடுக்கல. விளங்கிட்டா? ஜனாதிபதி அவர்கள் சொன்னாங்களோ என்னன்னு தெரியல, இருந்தாலும் அங்கு எந்த விதமான பெரிய வாகனங்கள், பின்னுக்கு வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள் அப்படிலாம் வருந்தானே, அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கப்படலை. ஒரே ஒரு கார் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த காருக்கு முன்னாலையும் பின்னாலையும் குதிரைப்படை வச்சிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு அழகாகவே இருந்துச்சு. அதே போன்று இந்த முறை ஜனாதிபதி அவர்கள் கதவு திறக்கல, அங்க இருக்கிற ஒரு கமாண்டோ அவர்கள் தான் திறந்திருந்தாரு. ஓகே, அது நல்ல விஷயமாக இருந்துச்சு. அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய பாரம்பரியம், அதை வரவேற்கிறோம். இந்த மாதிரி முறையிலேயாவது குறைஞ்சது இந்த மாதிரி முறையிலேயாவது வரவேற்கும் அப்படின்னு சொல்லி அது மேலதிகமான முறையில் வரவேற்றிருந்தாங்க. அதே மாதிரி ஜனாதிபதி அவர்களை அந்த சிவப்பு விரிப்பில் நான் நடக்க வச்சு, அதே போன்று வான் வெடிமுழக்கங்கள் மூலமாகவும் அவர்களை ரொம்ப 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 ஒரு கவரக்கூடிய வகையில் ஒரு அழகான முறையில் அந்த விஷயத்தெல்லாம் காட்டியிருந்தாங்க. அந்த விஷயத்தெல்லாம் நடத்தியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே போன்று பெருமையாக இருந்துச்சுன்னு சொன்னால், இதுவரைக்கும் இலங்கையில் இருந்த ஜனாதிபதிகள் இந்தியாவுக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி வரவேற்கப்படலை. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களும் போயிருந்தாங்க, அவர்களுக்கு கூட இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கல. இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வரவேற்ற அந்த வரவேற்பை பார்க்கும்போது மிகவும் அழகாகவும் பெருமையாகவும் இருந்துச்சு அப்படின்றத குறிப்பிடலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு சென்று பல பிரமுகர்கள் சந்திச்சு சந்திச்சிருந்தாங்க, ஜனாதிபதியை சந்திச்சிருந்தாங்க. அதே போன்று இந்தியாவில் நமக்கு தெரியும், ஜனாதிபதியை விட அதிகமான பவர் இருக்கிறது வந்துட்டு பிரதமருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திச்சிருந்தாங்க, அவர்களோட கதைச்சிருந்தாங்க, சில சில ஒப்பந்தங்கள் போட்டிருந்தாங்க, சில சில விடயங்களை முன் வச்சிருந்தாங்க. அதுல முக்கியமான விடயமாக சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், ராமேஸ்வரத்தில் இருந்து, அதாவது என்னது இந்தியாவில் இருக்கிற ராமேஸ்வரத்தில் இருந்து தலைமன்னார் வரைக்கும் ஒரு படகு சேவை ஒன்று போடுறதாக சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக இந்த இந்த விஷயத்தை செய்யறதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நடந்தால் நிச்சயமாக ஒரு நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுல களவுகள் நடக்காம, இந்த ஊழல்கள் நடக்காம இருந்தா மட்டும் போதும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இதுல மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னு சொன்னால், இப்போ இங்கே இலங்கையில கிடைக்காத சில பொருட்கள் இந்தியாவில் இலகுவான சின்ன விலைகளுக்கு கிடைக்கும். அந்த விலைகளுக்கு வாங் அந்த விலைகளை கொடுத்து வாங்கிட்டு வாரதுக்காக வேண்டி வியாபாரிகளுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான சில பொருட்களை அங்கிருந்து கொண்டு வரதுக்காக வேண்டியும், அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை இந்தியாவுக்கு சென்று விற்பனை செய்யறதுக்காக வேண்டி அது இலகுவாக இருக்கும். எனவே வர்த்தகத்தின் மூலமாக இந்த ஒரு அபிவிருத்தி ஒன்று நடக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து எனக்குள்ள இருக்குது. இது பொதுவான ஒரு கருத்து தான். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதாவது ராமேஸ்வரத்தில் இருந்து தலைமன்னாருக்கு வந்துட்டு படகு சேவை போட்டாங்களாக இருந்தா, கப்பல் சேவை போட்டாங்களா இருந்தா அதுல என்ன மாதிரியான நலவுகள் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க கட்டாயமா சொல்லுங்க. நானும் அதை தெரிஞ்சு கொள்றேன். அதே மாதிரி பாத்தீங்களாக இருந்தா இன்னும் ஒரு விஷயத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க மோடி அவர்கள்ட்ட என்னன்னு சொன்னால், இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், தமிழ் பேசக்கூடிய மக்கள், அவர்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், அவர் அவர்களுடைய கனவுகள், எதிர்பார்ப்புகள் சிதைவடைந்து போயிருந்துச்சு இவ்வளவு காலமும். இனிமேல் அந்த எதிர்பார்ப்புகளை வந்துட்டு நிறைவேற்றுறதுக்காக வேண்டி என்னுடைய சேவைகள் அமையணும், அதுக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கிட்ட இருந்து அவருக்கு உதவிகளை கேட்டிருக்கிறாரு. அவரும் ஜனாதிபதி அவர்களும் அதை செய்வார் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அதே போன்று இன்னும் ஒரு விஷயத்தை நீங்க பாத்தீங்களா இருந்தா, இலங்கை இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள்ல நாங்க கடினமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சட்டவிரோதமாக யாராவது எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுப்பாங்களா இருந்தா, இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு ஏதாவது சட்டவிரோத விஷயங்களோ இல்லை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு ஏதாவது சட்டவிரோதமான விடயங்கள் செய்வாங்களாக இருந்தால் நிச்சயமாக அதற்கு எதிராக நாங்க நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அதை பேசப்பட்டிருந்துச்சு. அது தொடர்பாகவும் அங்க பேசப்பட்டிருந்துச்சு. இது முக்கியமான விஷயமாக இருந்துச்சு. எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு சென்று பல விடயங்களை கதைச்சிருந்தாலும் இது இந்த விஷயங்கள் எல்லாம் முக்கியமான விடயங்களாக இருந்துச்சு. இப்போ இலங்கைக்கு வந்ததுக்கு பின்னால ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருபத்தி இரண்டாம் தேதி மறுபடியும் என்ன செய்ய போறார், இந்தியாவுக்கு போறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறாம தான் போல இருக்கேன்னு ஜனாதிபதி அவர்கள் போயிட்டு வந்துட்டாங்க, நாம போவாட்டி சரியில்லையே அப்படின்ற ஒரு ஈகோ இருக்குதோ அல்லது போகணுன்ற ஒரு எண்ணத்துக்காக தான் போறாரோ இல்லை வேற ஏதாவது தேவையோ தெரியாது. எது எவ்வாறாக இருந்தாலும் அவர் இந்தியாவுக்கு போறதாக இருக்கிறார். இந்தியாவுக்கு போயிட்டு யாரை சந்திக்க போறார், என்ன விளக்கம்ன்றது தெரியாது. இருந்தாலும் இந்தியாவுக்கு போறதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்தியாவுக்கு போறதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கட்டாயமா தெரியப்படுத்துங்க. சரி, நாம இந்தியா இலங்கை பத்தியே கழிச்சு கொண்டிருக்கிறோம். இலங்கையில நாம முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்தோமா இருந்தா இந்த சபாநாயகர் விஷயங்கள் நம்ம பா பார்த்திருந்தோம். ஏற்கனவே நாங்கள் வந்துட்டு கலாநிதி பட்டம் இல்லாத சந்தர்ப்பத்தில் அவர் ராஜினாமா செய்த விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இப்போ இன்றைய தினம் பாராளுமன்றம் கூடியிருக்குது. இந்த பாராளுமன்றத்தில் வந்துட்டு புதிய சபாநாயகர் அவங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியில இருந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய சத்திய பிரமாணங்களை செய்து கொண்டாங்க. இதுல மனோ கணே மனோ கணேசன், வந்து சேர்ந்திருக்கிறாங்கன்றது முக்கியமான விடயமாக இருக்குது. புதிய சபாநாயகர் யார் அப்படின்னு பார்த்தால் நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம், புலனறுவை மாவட்டத்தில் இருந்து வந்த ஒருத்தர் தான் இங்க வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதாவது ஜகத் விக்ரமரத்ன அப்படின்னு சொல்லியிருந்தோம். எனவே அதே விஷயத்தை இன்று ஹரணி அமரசூரிய அவர்கள், பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் இவர்களுடைய பேரை முன்மொ முன்மொழிந்தாங்க. அதற்கு பின்னால நாங்க இதை வந்துட்டு வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி சபை முதல்வர் பிமல் ரத்நாயக் அவர்கள் அதை உறுதிப்படுத்தியிருந்தாங்க. வேறு யாராவது இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. யாருமே சொல்லல. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், சஜித் பிரேமதாஸ் கட்சியிலிருந்து நேற்று சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், நேற்று முந்தின நாள் திணையத்தில் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், சபாநாயகருடைய பெயருக்காக வேண்டி நாங்களும் ஒரு பேரை முன்வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனவே அவர்கள் யாருமே முன்வைக்கவும் இல்லை, எதிர்ப்பு தெரிவிக்கவும் இல்லை. அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தால் வாக்கெடுப்பு மூலமாக சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டிருப்பார். இப்போ இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று என்னன்னு சொன்னால், நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் வந்துட்டு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய சார்பாக இருக்குது. அதாவது ஆளுங்கட்சியில வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சீட் இருக்குது. எனவே வாக்கெடுப்பு வைத்தா கூட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றாலும் நூற்றி ஐம்பத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகள் பெற்றுக்கொண்டா கூட என்ன செய்யும் அவர், அதாவது ஆளுங்கட்சி தெரிவிக்க தெரிவு செய்கிற அந்த அவர் தான் சபாநாயகராக மாறுவார் அப்படின்றது ஒரு விஷயம். அதுக்காக பின்வாங்கினாங்களா? அப்படி இல்லை. இப்ப நிறைய பேர் வந்துட்டு பொய்யான பொய்யான பதவிகளை வச்சிட்டு இருக்கிறாங்க. இதற்காக வேண்டி இவர்கள் பதவி விலக வேண்டும், அதே போன்று இவர்களுடைய இந்த சபாநாயகர் பதவியிலிருந்து விலக வேண்டும், யார் யாரெல்லாம் பொய் கூறிருக்கிறாங்களோ அதை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப கடிதம் கூட போயிருக்குது தேர்தல் கமிஷனுக்கு. அப்போ அதை பத்தி விசாரிச்சு கொண்டிருக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் பொய் பொய்யான பட்டங்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. எனவே இப்படி பட்டம், ஒரு பெரிய பட்டம் நமக்குள்ள யார்கிட்டையுமே இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி இந்த மாதிரி செய்தாங்களா? இப்போ யாராவது கேட்பாங்களே, நீங்க சபாநாயகர் தெரிவு செய்தீங்க ஏற்கனவே கலாநிதி பட்டம் இல்லைன்றதுக்காக வேண்டி, இப்போ உங்கள்கிட்ட என்ன பட்டம் இருக்கு அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல சொல்லாம இருந்துருவோம் அப்படின்றதுக்காக வேண்டி இதை செய்தாங்களா என்னன்னு தெரியாது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன மக்களை நிச்சயமாக தெரியப்படுத்துங்க, அதை நான் தெரிஞ்சு கொள்றேன். எனவே இது எவ்வாறாக இருந்தாலும் இன்று தெரிவு செய்தது போலவே வணிக சூரிய முதியான் செயலாகிய ஜகத் விக்ரமரத்ன அவர்கள் இன்று சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் போது ரிஸ்வி சாலி அவர்கள் தான் உபசபாநாயகர், ரிஸ்வி சாலி அவர்கள் தான் அங்கே இருந்தாங்க. இது எது எவ்வாறாக இருந்தாலும் இப்போ நிறைய பேர் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய முன்னுக்கு போட்டிருந்த இந்த விசேட வைத்தியர் அல்லது வைத்தியர் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சாக இருந்தால் அதெல்லாம் தேடுறதுக்கு முடிவு செய்திருக்காங்க. இனிமேல் பாராளுமன்றத்துக்குள்ள வாரதாக இருந்தால் அல்லது வாக்கு கேட்கிறதாக இருந்தால் ஏதாவது பட்டத்தோட வரணும் போல இருக்கு. இதுக்கு முதல் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல, பட்டம் இருக்கணும், பதவி இருக்கணும் அப்படின்ற பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல. ஆனா இப்போ அதை தோண்டி கொண்டிருக்கிறாங்க, பேசுறதுக்கு ஒன்றும் இல்லாம இதை பேசி கொண்டிருக்கிறாங்களா அப்படின்றதும் தெரியல. எது எவ்வாறாக இருந்தாலும் இப்ப அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கு, டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்துட்டு யாழ்ப்பாண வைத்தியசாலையில போயிட்டு அங்க பேசி இருந்ததாகவும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இவர் இடையூறாக நடந்து கொண்டதாக போலீசால முறைப்பாடு செய்யப்பட்டிருந்து பதினாறாம் தேதி நேற்றைய தினம் வந்துட்டு என்ன செய்யப்பட்டிருந்துச்சு, அவரை வழக்கு வழக்கு வச்சிருந்தாங்க. அந்த வழக்குக்கு வந்திருந்தாரு. சமூகம் அளித்த சந்தர்ப்பத்தில் ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை ஒன்று அவருக்கு கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவருக்கு பிணை கொடுத்திருக்கிறாங்க. இனிமேல் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போறதாக இருந்தா அங்க அனுமதி எடுத்துக்கொண்டு தான் போகணும், அனுமதி எடுக்காம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. எனவே இப்ப அர்ஜுன ராமநாதன் அவர்கள் தொடர்பாக கதைச்சு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனவே இன்று கோர்ட்ஸால அவங்களுக்கு முடிவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்க போறதாக இருந்தால் அனுமதி எடுத்துக்கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு மருந்து எடுக்க போறனாலும் இனி அனுமதி எடுக்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு. இளம் படியன் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். சரி, இலங்கை வரலாற்றில் மிக குறைந்த குறுகிய காலம் ஆட்சி செய்த ஜனாதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்களாக இருந்தா அது டிங்கிரி பண்டா விஜயதுங்க அவர்களாகத்தான் இருக்கும். ஆர் பிரேமதாஸ் அவர்கள் இறந்ததுக்கு பின்னால தற்காலிகமாக இந்த நாட்டை பாரம் எடுத்தார். பாரம் எடுத்ததுக்கு பிறகு அவர் ஆட்சி செய்து அதுக்கு பிறகு சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் மக்களுடைய வாக்கெடுப்பின் மூலமாக வந்திருந்தாங்க. ரெண்டாவது இடத்தை பார்த்தோமா பார்த்தோமாக இருந்தால் அது கோட்டாபய ராஜபக்சவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய சபாநாயகர்கள்ல சபாநாயகர்கள்ல மிக குறுகிய காலம் சபாநாயகராக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்களாக இருந்தால் அசோக சபமால் ரன்வல் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இனி அவர்களுடைய பட்டம் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருப்போம், வந்ததுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அவர் பட்டத்தை நிரூபிக்கலைன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில இருந்தும் அவர் விலகி போகணும் அப்படின்னு சொல்லி மக்கள் நிறைய அரசியல்வாதிகள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு விளக்கம் நடந்திருக்கு, என்ன தெரியுமா? நாமல் ராஜபக்ஷ அவர்களுக்கு சட்டத்தரணி பட்டம் ஒன்று இருக்குது, சரியா? இந்த சட்டத்தரணி பட்டத்தை பத்தி கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவில் செயற்பாட்டாளர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க, கோர்ட்ஸுக்கும் அதை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்ஷ அவர்கள்ட்ட அதை விசாரிக்கும் போது அவர் சொல்றாருன்னு சொன்னால், எங்கட அப்பா கொண்டு வந்து எனக்கு பட்டம் தரலையே, அது வந்துட்டு சட்டத்துறை தான் தந்துச்சு எனக்கு, விளங்கிட்டா, அவங்க தான் அதுக்குரிய விஷயங்கள் எல்லாம் தந்தாங்க, எனவே அவங்கள்ட்ட தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த சிவில் ஆக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இவர் எக்ஸாம் எழுதும் போது எக்ஸாம் ஹாலில் எல்லோரோடையும் இருக்காம வேறையா ஒரு ரூமுக்குள்ள ரெண்டு சட்டத்தரணிகள் அவருக்கு உதவி செய்ததாகவும் அதன் மூலமாக அவர் எக்ஸாம் எழுதி அந்த பேப்பரை கொண்டு போய் கொடுத்து பாஸ் ஆகினதாக குற்றச்சாட்டுகள் வந்திருக்குது. விளங்கிட்டா? இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்திருக்குது. எனவே இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நாமல் ராஜபக்ஷ அவர்களுக்கு எதிராக இந்த விஷயம் வந்திருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க.